Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
இடி முழங்குது.
புத்தக திருவிழாவில் பக்தி பாட்டு, திடீரென சாமியாடிய மாணவிகள். கடும் நெருக்கடியில் கல்வித்துறை, சர்ச்சைக்குள்ளாகும் மதுரை சம்பவம். வரலாற்று பெருமை மிக்க மதுரையின் அடையாளமாக திகழும் தமுக்கம் மைதானத்தில் ஆண்டுதோறும் புத்தக திருவிழா நடைபெறும். தென் மாவட்ட மக்களுக்கு மையமாக கருதப்படும் மதுரையில் நடத்தப்படும் புத்தக திருவிழாவிற்கு லட்சக்கணக்கான வாசகர்கள் வந்து செல்வார்கள். மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஆண்டுதோறும் புத்தக திருவிழா சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடப்பாண்டிற்கான புத்தக திருவிழாவை மதுரை தமுக்கம் மைதானத்தில் உள்ள மதுரை மாநாட்டு மையத்தில் கடந்த 6ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. புத்தக கண்காட்சியின் தொடக்க நிகழ்ச்சியை பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார், மேயர் இந்திரா ராணி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதையடுத்து தொடக்க விழா மேடையில் அமைச்சர் மூர்த்தி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு உரையாற்றினர். இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தலின் பேரில் காக்கை பாடினியார் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் அழைத்து வரப்பட்டனர். புத்தக கண்காட்சி தொடக்க விழா என்பதால் பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் மேடையில் நிகழ்த்தப்பட்டது. அப்போது அங்கே இடி முழங்குது என்ற கருப்பசாமி பாடல் ஒலிக்கப்பட்டது. கருப்பசாமி வேடமிட்டு ஒருவர் ஆக்ரோஷமாக ஆடி வந்த நிலையில் மேடைக்கு கீழ் அமர்ந்திருந்த பள்ளி மாணவிகள் பக்தி பாடல்கள் ஒலிக்க அதனை கேட்டு திடீரென சாமியாட தொடங்கினர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சக மாணவிகளும் ஆசிரியர்களும் சாமியாடிய மாணவிகளை கட்டுப்படுத்த முயற்சித்தனர். ஆனால் அவர்கள் எவ்வளவோ முயன்றும் மாணவிகளை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்தனர். இதில் சில மாணவிகள் மயங்கி கீழே விழுந்தனர். இதனிடையே அங்கிருந்த பொதுமக்கள் அவர்களுக்கு முகத்தில் தண்ணீர் தெளித்து இருக்கையில் அமர வைத்தனர். அப்போது அங்கிருந்த சிலர் இதுபோன்ற அரசின் நிகழ்ச்சியில் பக்தி பாடல் போட்டது ஏன் என கேள்வி கேட்டு அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்தனர். இதையடுத்து கலை நிகழ்ச்சி பாதியிலேயே ரத்து செய்யப்பட்டு அனைவரும் புறப்பட்டுச் சென்றனர். அரசு நிகழ்ச்சியில் பக்தி பாடல் ஒளிபரப்பப்பட்டு அதில் மாணவிகள் சாமியாடி மயங்கி விழுந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் புத்தக திருவிழாவில் பள்ளி மாணவிகள் சாமியாடிய சம்பவம் தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் பதிலளித்துள்ளது. இதன்படி நாட்டுப்புற பாடலான கருப்பசாமி பாடல் நாட்டுப்புற கலைஞர்களால் பாடப்பட்டது. பாடலுக்கு உணர்ச்சி வசப்பட்ட சில மாணவிகள் சாமியாடினர். பாடல் ஒளிபரப்பப்பட்டதில் எந்த விதிமீறலும் இல்லை, நிகழ்ச்சி முறையாகவே நடத்தப்பட்டது என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் அரசு பள்ளிகளில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்தப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் மதுரையில் நடந்த இந்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த அற்புதமான நிகழ்விற்கு வாய்ப்பளித்த நம்முடைய மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த அற்புதமான நிகழ்விற்கு வாய்ப்பளித்த நம்முடைய மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.